அதனை அந்த நிகழ்வுக்கு வாழ்த்துரை நல்கும் முகமாக ரெவரண்ட் எஸ் ஜே பண்பின் வடிவம், பாசச்சுடர், இனிய மனிதர். அவர் முகத்தை பார்த்தாலே ஒரு இறையன்பு அப்படியே இறங்கி இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு மனிதர் ரெவரண்ட் எஸ் ஜே ஆரோக்கியசாமி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். வாழ்த்துரை நல்க உங்களது கர ஒலிக்கு மத்தியிலும்.
பிரான்சிஸ் சேவியர் பள்ளியின் தாளாளர் தந்தை இருதய வளனரசு, பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர் மற்றும் இயேசு சபை குழுமத்தின் தலைவர் என்ற முறையிலே நானும் மற்ற இயேசு சபை தந்தையர்களும் உங்களுடைய பணியை, உங்களுடைய ஆர்வத்தை நீங்கள் பல துறைகளில், பல இடங்களில், பல நகரங்களில் பல நீங்கள் இருந்து பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கிறீர்கள். உண்மையிலேயே இயேசு சபை குழுமம், தூய சவேரியானா கம்யூனிட்டி, இயேசு சபை கம்யூனிட்டி உண்மையிலேயே உங்களுடைய சொத்துக்களையும் உங்களுடைய சாதனைகளையும் உங்களுடைய அர்ப்பணிப்பையும் தியாகங்களையும் கண்டு மெச்சுகின்றோம், பாராட்டுகின்றோம், மகிழ்ச்சி அடைகின்றோம். தொடர்ந்து உங்களுடைய கரங்களை, உங்களுடைய ஒத்துழைப்பை, உங்களுடைய ஈடுபாட்டை உங்களுடைய பள்ளியின் வளர்ச்சிக்காக நீங்கள் உங்கள் ஆர்வத்தையும் ஈடுபாட்டையும் உங்களுடைய ஒத்துழைப்பையும் நல்க இயேசு சபை தந்தையர்களின் சார்பாக உங்களிடம் இதை நான் வேண்டி விரும்பி ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்ல விரும்புகிறேன். அதாவது, நீங்கள் எல்லாம் படித்த ஆண்டு ஃபாதர் நானும் ஃபாதர் எங்களுடைய கரஸ்பாண்டன்ட்டும் படித்த ஆண்டுதான். நாங்களும் நான் தீபிரிட்டோ தேவகோட்டையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் எஸ்எஸ்எல்சி முடித்தேன். நீங்கள் அனைவருமே அந்த ஆண்டில் தான் முடித்தீர்கள். தந்தை அவர்களும் ஓரியூரிலே தூய அருளானந்தர் கல் பள்ளியிலே, அப்போ ஹைஸ்கூல் தான் அது, அங்கே படித்தார்கள். எனவே இந்த சமயத்தில் நீங்களெல்லாம் பல ஐம்பது ஆண்டுகளை கொண்டாடி பொன் விழா கொண்டாடி இந்த நேரத்தில் இந்த சாமியார்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு எழுதும். நான் பல பேட்சுகளை ப சந்திக்கிறேன். இயேசு சபை தலைவர் என்ற முறையிலே, இந்த குழுமத்தின் தலைவர் என்ற முறையிலே பல பேரை சந்திக்கிறேன். அவர்கள் ஃபாதர் மட்டம், ஃபாதர் மாலியக்கில், ஃபாதர் ரத்தினம், ஃபாதர் ஆரோக்கியம், இன்னும் ஃபாதர் லூர்து ஜான், அடுத்து ஃபாதர் கால்பர்ட், இவர்களுடைய சாதனைகள், Father Dias, Joseph Dias, Vitali Dias, இவங்க அனைவரையும் பற்றி நிறைய பேர் பேசினாங்க என்னகிட்ட. எனக்கு எனக்கு மெய் சிலிர்த்தது. உங்களுடைய இந்த இயேசு சபை தந்தையர்கள் எவ்வளவு தூரம் உங்களோடு இணைந்து பணியாற்றியிருக்கிறார்கள் என்பது. நான் என்னுடைய பணிகளெல்லாம் கல்லூரியிலேயே இருந்துவிட்டது. நான் இங்கே இந்த பள்ளிக்கு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தொன்றில் தான் வந்தேன். இப்பொழுது நான் லொயலா கல்லூரியிலேயே பதினெட்டு ஆண்டுகள் பணியாற்றியவன், சென்னையில் இருக்கிறேன். அதனால் எனக்கு இந்த ஊருக்கு வந்த உடனேயே எனக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்கிறது. இப்பொழுதும் கஷ்டமாக தான் இருக்கிறது. அதனால் நீங்களெல்லாம் இந்த பள்ளியில் படித்து பல சாதனைகள் படி புரிந்திருக்கிறீர்கள் பல துறைகளிலே. ஒரே ஒரு பரிந்துரையை நீங்கள் கொடுத்தால் இந்த பள்ளியின் இன்றைய நிலை இன்னும் ஒரு நிலைக்கு போக வேண்டும் என்று எங்களுடைய மாநில தலைவர் விரும்புகிறார். அதற்கான ஆக்கப்பூர்வமான இரண்டு பரிந்துரைகளை என்னிடம் விட்டு சென்றிருக்கிறார். ஒன்று, பழைய மாணவர்கள் எப்படிப்பட்ட வேலைவாய்ப்பு அளிக்கக்கூடிய ஒரு தொழிலை இந்த நகரத்திலே சவேரியானாவிலே அல்லது தூய சவேரியார் பள்ளியிலே ஆரம்பிக்கலாம் என்று சொல்லுகிறார்கள். நீங்கள் யாராவது ஒரு சிலர் பரிந்துரை செய்தால் உதவியாக இருக்கும். ஏனென்றால் இந்த பரிந்துரை அவர் வந்து ஒரு lab technology, lab health centre, you are correct, health centre ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி எனக்கு கொடுத்திருக்கிறார். அதை பற்றி ஒரு குழு அமைக்க சொல்லியிருக்கிறார். அந்த குழுவில் முன்னாள் மாணவர்கள் இருப்பார்கள், அதோடு இயேசு சபை தந்தையர்களும் இருப்பார்கள். உங்களை யாராவது நீங்கள் விரும்பினீர்கள் என்றால் உங்களுடைய அந்த ஆலோசனையை கொடுத்து அல்லது ஒரு சிலரை பரிந்துரை கொடுத்தால் கூட ரொம்ப நன்றாக இருக்கும். இது முதல் முதல் பரிந்துரை. இதை கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நாங்கள் இருக்கிறோம். இதை நீங்க தெரிந்து கொள்ளணும்ல. இரண்டாவதாக இர ஆ வாங்க, இவ்வளவு பேர் இந்த ஊர்லயே நீங்க இருக்கிறீங்கிறது எனக்கு தெரியாது. என்ன?
நம்ம ஓல்டு பாய்ஸ் நம்ம ஓல்டு பாய்ஸ் அசோசியேஷன் நிறைய இருக்காங்க, சேருங்க என்ன.
ஆ நல்லது நல்லது. உங்களை எல்லாம் நான் தீ தீரன் மூலமாக உங்களோடு தொடர்பு கொள்கிறேன். குறிப்பாக இந்த இடத்தில் இருக்கிற உங்கள் அனைவரையும் நான், நீங்களும் அதனுடைய பங்காளர்களாக இருங்கள். என்ன இருந்து நாம் என்ன இந்த, ஏன்னா பள்ளிக்கூடம் மட்டும் இல்லை, பள்ளிக்கூடத்தை விட்டு வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்க வேண்டும் என்று இயேசு சபை இன்று நினைக்கிறது.
தூத்து. எனவே நீங்க ஒன்று லேப் டெக்னாலஜி என்று சொன்ன சொன்னாங்க. அதுக்கு நீங்கள் தாராளமாக உங்கள் பரிந்துரைகளையும் உங்களுடைய ஒரு குழு அமைக்கணும். நீங்கள் நல்ல அனுபவம் உள்ளவர்களாக இருக்கிறதுனால நீங்கள் எல்லாருமே அதில் ஒரு சிலர் பரிந்துரைகள், ஒரு சிலர் உறுப்பினர்களாக இருக்கலாம். இரண்டாவது பரிந்துரை வந்திருக்கிறது, அது என்னன்னு நீங்க சொல்லுங்க. அதாவது இந்த பகுதியில் மீன் தொழிலில் ஈடுபட்டிருக்கின்ற சீஃபேரர்ஸுக்கு ஷார்ட் கோர்ஸ், அதாவது பன்னெண்டு நாள், ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம் இந்த மாதிரி சர்டிஃபிகேட் கோர்ஸ் கொடுக்கறதுக்கு மத்திய அரசின் ஒத்துழைப்புடன் செய்வதற்கு ஒரு மூன்று பேர் வந்திருக்கிறார்கள். என்ஜினியர்ஸ் நம்முடைய மாணவர்கள் முன் வந்திருக்கிறார்கள். இதில் நீங்களும் இணைந்து இயேசு சபையினர் தந்தையர்களும் இணைந்து இதை எப்படி செய்யலாம் என்பதை பற்றி ஒரு குழு அமைக்க சொல்லி எனக்கு தலைவர் என்ற முறையிலே எனக்கு எங்களுடைய பெருந்தலைவர் புரொவின்ஷியல் எனக்கு பணித்து விட்டு சென்றிருக்கிறார். இதை பற்றி நீங்கள் உங்கள் கருத்துக்களை தீரன் மூலமாக தெரியப்படுத்தினால் மிகவும் உதவியாக இருக்கும். நீங்கள் செய்கின்ற உங்களுடைய தாராள மனத்தையும் அர்ப்பணிப்பையும் நீங்கள் செய்த இறைவன் உங்கள் அனைவருக்கும் நிறைவான வளமான மகிழ்வான ஆசீரையும் அருளையும் பொழிய வாழ்த்தி இந்த வாய்ப்பை எனக்கு நல்கிய தீரன் அவருடைய குழுவினர் உங்கள் அனைவருக்கும், எல்லா மக்களுக்கும், குடும்பங்களோடு வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் தொடர்ந்து நன்றி சொல்லி இந்த வாய்ப்பை நல்கிய உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி அமைகிறேன். வணக்கம்.
சிறப்பான வாழ்த்துரைக்கும் தங்களது கோரிக்கைக்கும்.